Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நவ்யா. வாங்க இன்றைய முக்கிய செய்திகளை பார்ப்போம். தேசிய செயல் தலைவராக ஸ்மிருதி இரானியையும் தமிழக செயல் தலைவராக குஷ்புவையும் நியமிப்பது குறித்து பாஜக தலைமை ஆலோசித்து வருவதாக தகவலானது வெளியாகியுள்ளது. கட்சியில் முக்கிய பதவி தர வேண்டும் என்று கடந்த சில மாதங்களாகவே குஷ்பு அவர்கள் மேலிடத்தை வலியுறுத்தியதாகவும் கூறப்படுகின்றது. அதற்காக தேசிய மகளிர் ஆணையத்தின் உறுப்பினர் பதவியையும் அவர் ராஜினாமா செய்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் அவர் தமிழக செயல் தலைவராக நியமிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எழுதிய நாடாளுமன்ற தேர்தல் தென் திசையின் தீர்ப்பு என்ற நூலை திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் வெளியிட்டார். மகளிர் உரிமை தொகை தொடர்பாக மாநிலம் முழுவதும் சிறப்பு முகாமானது நடைபெற உள்ளதாக சமூக வலைத்தளங்கள்ல செய்தியானது பரவியது. இதற்கு தமிழ்நாடு அரசு மறுப்பு தெரிவித்ததோடு எந்த ஒரு முகாமும் நடைபெறவில்லை என்று விளக்கம் அளித்துள்ளது. அது மட்டுமின்றி வாட்ஸ்அப் உள்ளிட்டவற்றில் வெளியாகும் இது போன்ற போலியான தகவல்களை மக்கள் நம்ப வேண்டாம் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்காக வருகின்ற இருபதாம் தேதி முதல் பாஜக நடத்துவதாக அறிவித்த தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை வாபஸ் பெறுவதாக அண்ணாமலை அவர்கள் கூறியுள்ளார். இந்த திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைப்பதாக அறிவிக்கப்பட்டிருப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். இதனை பாஜக வரவேற்கிறது என்றும் குழாய் பதிக்க நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு இழப்பீட்டை தொடக்க விழாவில் அறிவிக்கவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். திமுக கவுன்சிலர்கள் யாராக இருந்தாலும் தவறு செய்தால் அவர்களை உடனே பதவியை விட்டு நீக்க வேண்டும் என மாவட்ட செயலாளர்களுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். சமீபத்தில் திமுக கவுன்சிலர்களே எதிர்ப்பு தெரிவித்ததால் நெல்லை, கோவை மேயர்கள் அடுத்தடுத்து பதவியை ராஜினாமா செய்தனர். இதில் ஒருபடி மேலே போய் நம்பிக்கை வாக்கெடுப்பில் நெல்லை மேயருக்கு எதிராக திமுக கவுன்சிலர்களே வாக்களித்தனர். முதலீடுகளை ஈர்க்க அமெரிக்காவில் இருந்தாலும் கட்சியையும் அரசையும் கவனித்துக் கொண்டே இருப்பேன் என முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியுள்ளார். இந்த பேச்சின் மூலம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக வாய்ப்பில்லை என்பது தெரிய வருகிறது என கூறப்படுகின்றது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூறு தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும், இதுதான் நம்மளுடைய இலக்கு எனவும் ஒவ்வொரு வாக்கும் முக்கியம் என்பதை மாவட்ட செயலாளர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளார்.
அதிமுக அவசர செயற்குழுவில் ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதில் ஒரு தீர்மானம் என்னவென்றால், தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு நிதி ஒதுக்காததை எதிர்த்து ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நிலை சீர்குலைத்ததற்கு காரணம் திமுக அரசே என குற்றம் சாட்டியும், தொழில் வளர்ச்சி குறைந்த காரணத்தை கண்டறிந்து நிவர்த்தி செய்வதற்கு கண்டனம் தெரிவித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஜெயலலிதா கொண்டு வந்த திட்டங்களுக்கு திமுக அரசு மூடு விழா நடத்துவதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் விமர்சனம் செய்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற அதிமுக அவசர செயற்குழுவிற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைத்து விட்டது, விலைவாசி மின்கட்டணம் உயர்ந்து விட்டது, வரிகளானது உயர்ந்து விட்டதாகவும் அவர் சாடியுள்ளார். அம்மா உணவகத்தை திமுக அரசு நீர்த்து போக செய்து விட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இஓஎஸ் ஜீரோ எயிட் செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்து நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த செயற்கைக்கோள் சிறப்பாக செயல்படும் என்றும் குலசேகரப்பட்டினம் ஏவுதள பணிகள் இரண்டு ஆண்டுகளில் முடிவடையும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த செயற்கைக்கோளானது புவி கண்காணிப்பு பணிகளுக்காக மிகவும் துல்லியமான கருவிகளை கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது. ஆபரண தங்கத்தின் விலை மீண்டும் உயர்ந்துள்ளது. அந்த வகையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ரூபாய் எண்பது உயர்ந்து ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி இருபதுக்கும், கிராமுக்கு ரூபாய் பத்து உயர்ந்து ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்துக்கும் விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியினுடைய விலை ஐம்பது காசுகள் உயர்ந்து ரூபாய் எண்பத்தி ஒன்பதுக்கும், கிலோ வெள்ளி ரூபாய் ஐநூறு உயர்ந்து ரூபாய் எண்பத்தி ஒன்பதாயிரத்துக்கும் விற்பனையாகிறது. ஒரு வாரமாக உயர்ந்த தங்கத்தினுடைய விலை கடந்த பதினாலாம் தேதி குறைந்தது. ஆனால் ஒரு நாளில் மீண்டும் உயர்ந்துள்ளது. மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.